வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை. செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி. தலைப்பு ஞான வாழ்வு. யாரும் ஞானத்திற்காக தம் வாழ்வை அர்ப்பணிக்க தேவையில்லை. காசாயம் தரித்து காடேக வேண்டியதில்லை. வாழ்வதற்குத்தான் ஞானம் பயன்பட வேண்டும் என்ற உண்மையை விளக்க முற்பட்டேன். விஞ்ஞானம் இன்று நம்மிடம் மிகுந்து இருக்கலாம். அதெல்லாம் புலன்களுக்கான உபகருவிகளைத்தான் உண்டாக்க பயன்படுத்தப்பட்டது. உன்னை நீ யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டுமாயின் அதற்கு எந்த உபகருவியும் பயன்படாது. நீ உன் உள் ஒடுங்கித்தான் பார்த்தாக வேண்டும். இப்பயிற்சி பகுத்தறிவோடு தொகுத்துணர்வு என்றும் சிறப்பை அளிக்கும். அறிவு விரிந்த நிலையில் ஒவ்வொரு செயலையும் திறமையோடு ஆற்றி ஆற்றி வெற்றி பெறும். ஆகவே தான் செய்யும் ஒவ்வொரு செயலும் மற்றவர்களை பாதிக்கும் என்பதையும், தன்னியக்கம், தொடர் இயக்கம், பிரதிபலிப்பு இயக்கம், எதிர் இயக்கம், விளைவு ஆகியவை மூலம் தன் செயலின் பயன் தன்னையே நோக்கி திரும்பி வரும் என்ற பேருண்மையும் காரண காரிய விளக்கமும் மனதிற்கு தெளிவாக புரிய வரும். ஆக மனம், அதற்கு மூலமானது உயிர், அதற்கு மூலமான இருப்பு நிலை மெய்ப்பொருள் என்ற உண்மை விளக்கம் பெற்றால்தான் தன்னிடம் பிரகாசிக்கும் அதே மெய்ப்பொருள்தான் எவ்விடத்தும் எவரிடத்தும் இருந்து பிரகாசிக்கிறதென்ற விழிப்பேற்படும். இந்த விழிப்பை தந்து முறையான பயிற்சி மூலம் முழுமை பேரடைய செய்யும் பெருநெறியே எளிய முறை குண்டலினி யோகம். அருள் தந்தை அவர்கள். வாழ்க வளமுடன்.